தினமொரு அதிகாரம் வாசிப்போம் மார்க் நற்செய்தி அதிகாரம் ஆறு அவர் அங்கிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார் அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர் ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார் அதைக் கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர் அவர்கள் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம் என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள் இவர் தச்சர் அல்லவா மரியாவின் மகந்தானே யாக்கோபு யோசே யூதா சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார் அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை அவர்களது நம்பிக்கை இன்மையை கண்டு அவர் வியப்புற்றார் அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார் அப்பொழுது அவர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார் அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார் மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு பை இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு கொண்டு போக வேண்டாம் ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம் அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் மேலும் அவர் நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள் உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார் அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனமாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள் பல பேய்களை ஓட்டினார்கள் உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான் சிலர் இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர் வேறு சிலர் இவர் எலியா என்றனர் மற்றும் சிலர் ஏனைய இறைவாக்கினரை போல் இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர் இதை கேட்ட ஏரோது இவர் யோவானே அவர் தலையை நான் வெட்ட செய்தேன் ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினார் இதே யோரோது தன் சகோதர சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான் அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான் ஏனெனில் யோவான் ஏரோதிடம் உன் சகோதரர் மனைவியை நீ வைத்திருப்பது முறை அல்ல என சொல்லி வந்தார் அப்போது ஏரோதியா அவள் அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள் ஆனால் அவளால் இயலவில்லை ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான் அவர் சொல்லைக் கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமும் வந்து செவிசாய்த்தான் ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான் அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகம செய்தாள் அரசன் அச்சிறுமியிடம் உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள் தருகிறேன் என்றான் நீ என்னிடம் எது கேட்டாலும் ஏன் என் அரசில் பாதியை கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான் அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள் அவள் திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள் உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள் இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான் ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான் அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள் இதை கேள்வியிற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள் அவர் அவர்களிடம் நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்துக்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார் ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள் அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள் பலர் அவர்களை இன்னாரென்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர் அவர் கரையில் இறங்கியபோது போது பெருந்திரளான மக்களை கண்டார் அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார் இதற்குள் நெடுநேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து இவ்விடம் பாலைநிலம் ஆயிற்றே ஏற்கனவே நெடுநேரம் ஆகிவிட்டது சுற்றிலும் உள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களை வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர் அவர் அவர்களிடம் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார் அவர்கள் நாங்கள் போய் இரநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரா என்று கேட்டார்கள் அப்பொழுது அவர் உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன போய் பாருங்கள் என்று கூற அவர்களும் பார்த்துவிட்டு ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள் அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார் மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர் அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்ப அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார் அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார் அனைவரும் வயிறார உண்டனர் பின் எஞ்சிய அப்பத் துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர் அப்பம் உண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம் ஏசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார் அப்பொழுது தாம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெட்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார் அவர் அவர்களிடமிருந்து விடை கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார் பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார் அப்போது எதிர்காற்று அடித்தது சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார் அவர்களை கடந்து செல்ல விரும்பினார் அப்போது ஏறக்குறைய நான்காம் காவல் வேலை அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பே என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள் ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர் உடனே இயேசு அவர்களிடம் பேசினார் துணிவோடிருங்கள் இருங்கள் நான் தான் அஞ்சாதீர்கள் என்றார் பிறகு அவர்களோடு படகில் ஏறினார் காற்று அடங்கியது அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள் ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை அவர்கள் உள்ளம் அழுங்கி போயிருந்தது அவர்கள் மறுகரைக்கு சென்று கனசரேத்து பகுதி அடைந்து படகை கட்டி நிறுத்தினார்கள் அவர்கள் படகை விட்டு இறங்கிய உடனே மக்கள் இயேசுவை இன்னார் என்று கண்டுணர்ந்து அச்சுற்றுப்பகுதி எங்கும் ஓடி சென்று அவர் இருப்பதாக கேள்விப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நோயாளிகள் நோயாளர்களை படுக்கையில் கொண்டு வரத் தொடங்கினார்கள் மேலும் அவர் சென்ற ஊர்கள் நகர்கள் பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொதுவிடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினார்கள் அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு